வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல ஒரு சிறப்பு பலன்களாக, அதாவது நான்கு மாத கிரகங்களின் பெயர்ச்சிகள் நடைபெற போகுது. நான்கு மாத கிரகங்கள் என்னென்ன பார்த்தோம்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். இந்த நான்கு கிரகங்களுமே அந்த ஒரே மாதத்துல பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு பலனை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. அதை பத்தி தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு பதிவுலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு உண்டான கோச்சார நிலவரப்படி தெய்வ வழிபாடு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தமான சில பரிகாரங்கள், உங்களுக்கு வேலை சம்பந்தமான சில இடர்பாடுகள் இருக்கலாம் அனைவருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான சில இடர்பாடுகள் இருக்கலாம். இதற்கெல்லாம் ஒவ்வொரு கோச்சார நிலவரப்படியும் சில ஆன்மீக பரிகாரங்கள் சொல்லியிருப்போம். அதனால இந்த சேனலை கடைசி வரைக்கும், இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்துல நான்கு கிரகங்கள், அதாவது செவ்வாயாகப்பட்டவர் பதிமூணாம் தேதி ஜூலை பதிமூணாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் ஜூலை ஏழாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். சூரியன் பதினேழாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். புதனாகப்பட்டவர் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன், அவர் ஜூலை மாதம் இருபதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிக பெரிய அளவுல நன்மைகள் வரும் வந்து சேருகின்ற மாதமாக தான் இருக்க போகுது. எத்தனையோ இடர்பாடுகளை கடந்து ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் ஒரு போராட்ட உணர்வோடு, என்னடா இது நம்மளுக்கு உண்டான பிரச்சனை எப்போ தீரும், நமக்கு உண்டான ஒரு வேதனைகள் எப்போ தீரும், வேதனைகளை தாங்கிப்போம், அடுத்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகளை நாங்க தாங்கிப்போம், ஆனாலும் எங்களால இந்த ஒரு அவமானப்படுவது, அசிங்கப்படுவது, நாங்க செய்யாத தவறுக்காக இது நாள் வரைக்கும் நாங்க தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் ஒரு சிறப்பான மாதமாக இருக்க போது. இந்த மாதத்துல உங்களுக்கு நீங்க நினைத்த ஒரு செயல்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. மிதுன ராசி அன்பர்கள் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த தொழில்ல இருக்கக்கூடிய அந்த தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. கடந்த ஒரு ஆறு மாத காலமாக அந்த தொழில்ல நிறைய நஷ்டங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. திடீர்னு இருந்தாப்புல உங்க தொழிலையே மாறக்கூடிய ஒரு நேரமாக வந்திருக்கும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. எவ்வளவோ பத்து வருஷமாக நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த தொழிலை அப்படியே இழுத்து மூடிட்டு வேற ஒரு தொழில் உங்களுடைய நண்பர்கள் மூலமாக, உங்களுடைய உறவினர்கள் மூலமாக, உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமாக அந்த தொழிலில் ஈடுபடக்கூடிய ஒரு கால நேரம் உங்களுக்கு வந்திருக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இது எப்படிங்க உங்களுக்கு இருக்க போகுது? இந்த மாதம், இந்த ஜூலை மாதம், இந்த நான்கு கிரகங்களின் பெயர்ச்சிகள் அதற்கு எல்லாமே சாதகமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை தான் கொடுக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசியிலிருந்து அந்த சூரியனும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பெயர்ச்சி ஆக போறாங்க. முதல், அதாவது ஜூலை ஏழாம் தேதியே அந்த சுக்கிரனாகப்பட்டவர் அந்த விரயஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகும் போது நீங்க எடுத்த அந்த புது முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு தொழில்ல நிறைய தடைகளை தாண்டி வந்துட்டு இருக்கிறீங்க. அதுவும் கடந்த ஒரு இரண்டு வருடத்திற்கு மேலாக நிறைய தொழில்ல நஷ்டங்கள், பொருள் விரயங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா திடீர்னு இருந்தாப்புல அந்த தொழில்ல வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுடைய நிலைமையே பார்த்தீங்கன்னா மாறி இருக்கும். நீங்க என்ன சொன்னாலும் அந்த தொழிலாளர்கள் உங்க பேச்சை கேட்கறதாக இல்லை. நீங்க தான் அவர்களுக்கு ஒரு பயந்து போய் வேலை செய்யக்கூடிய ஒரு நேரம். நீங்க அவங்கள எவ்வளவோ ஊதியம் கொடுத்து நீங்க சம்பளம் கொடுத்து வச்சிருந்தாலும் அவங்க உங்க பேச்சை கேட்குற மாதிரியே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான சில ஒரு தொந்தரவுகள்லாம் இந்த மிதுனராசி என்பர்கள் கடந்த ஒரு ஆறு மாத காலமாக அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே அந்த தொழிலாளர்கள் சம்பந்தமான, அந்த தொழிலாளர்கள்னு சொல்லும்போது அந்த சனியுடைய காரகத்துவம் வரும். சனி அந்த ஜூன் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வக்ரம் அடைய போறார். வக்ரம் அடையும் போது அந்த தொழிலாளர்கள் உங்களுக்கு இந்த தொழிலுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. வேலை செய்யக்கூடியவர்கள், அதாவது வேலையில இருக்கிறவங்க தனியார் அலுவலகத்திலையும் சரி, த அரசாங்க உத்தியோகத்திலையும் சரி, மிதுன ராசி என்பர்கள் உங்களுடைய திறமை உங்களுக்கு மேலதிகாரிகளுக்கோ இல்லை உங்களுடைய கூட வேலை பார்க்குற சக ஊழியர்களுக்கோ என்னைக்குமே ஒரு ஒரு நல்ல விதமாகவே இருக்காது. நீங்க என்ன வேலை செஞ்சு அவர்களை திருப்திப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா அது வந்து இந்த காலத்துல எடுபடவே எடுபடாது மிதுன ராசி என்பர்களே. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கிட்டு இந்த வேலையில பாத்தீங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் தான் நல்லா வேலை செஞ்சு கொடுக்கணும், நான் எனக்கு கீழே தான் எல்லாருமே இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் வந்து உங்களுக்கு தவறான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்க அந்த மாதிரியான ஒரு எண்ணத்துல இருக்கும்போது உங்களுடைய மேலதிகாரிகளோ இல்லை உங்களுடைய சக ஊழியர்களோ உங்களை அந்த அலுவலகத்திலிருந்து வெளியேற்றுவதற்குண்டான ஒரு வேலையை தான் பார்ப்பாங்க. அதை தான் கடந்த நான்கு மாத காலமாக இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதத்துல ஒன்னா நீங்க வெளியேறக்கூடிய ஒரு நேரம் வரும், இல்லை உங்களுக்கு மேலதிகாரிகளுடைய உறுதுணை உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய அந்த முயற்சி ஸ்தான அதிபதியாகப்பட்ட அந்த சூரியனாகப்பட்டவர் இரண்டாம் இடத்திற்கு தனஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறதுனால பதினேழாம் தேதி பெயர்ச்சி ஆகிறதுனால மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அடுத்து வருமானமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு இந்த ஜூலை மாதத்துல இன்கிரிமெண்ட் மாதமா இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதிக வருமானம் கிடைப்பதற்கு ஒரு சாதகமான ஒரு காலமாக இருக்க போகுது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சில பேருக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு அந்த அஷ்டம சனியின் காலத்துல உங்களுக்கு நிறைய தொந்தரவுகள், வியாதி சம்பந்தமான தொந்தரவுகள், நீண்ட நாள் வியாதி ஆயிடுச்சு. சின்ன சின்ன சுகர் ப்ராப்ளமோ இல்லை அடுத்து பிபி ப்ராப்ளமோ இல்லை அடுத்து இந்த தைராய்டு ப்ராப்ளம்லாம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கு கடந்த காலத்துல. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் வியாதியாக மாறிடுச்சு. அந்த வியாதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாத்திரைகளை டேப்லெட் அதிகமாக போட்டுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. இப்போ இது எல்லாமே உங்களுக்கு எப்படி சரியாக போகுது? அந்த ருணரோக சத்ருஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாயாகப்பட்டவர் இந்த மாதத்துல விரயஸ்தானத்திற்கு வரார். அதனால உங்களுக்கு மருத்துவத்துல ஒரு நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த ஜூலை மாதத்துல இருந்து உங்களுக்கு அந்த மருத்துவ செலவுகள் எல்லாமே குறைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க அதிகமான ஒரு வியாதி தொந்தரவுனால இருக்கிறீங்க மிதுனராசி அன்பர்கள், அப்படி இருக்கிறீங்கன்னா தயவு செய்து நீங்க வெளியூர்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுங்க. நீங்க இருக்கிற இடத்துல இருந்து வெளியூர்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மிதுனராசி அன்பர்களுக்கு அந்த வியாதியினுடைய நிவர்த்தி இந்த மாதத்துல முழுமையா கிடைப்பதற்கு ஒரு சாதகமான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. மிதுனராசி அன்பர்கள் பெண்களா இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்க மிகப்பெரிய மன உளைச்சலில் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கு, அதாவது மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். கடக ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகும் போது உங்களுக்கு உண்டான ஒரு தொந்தரவுகள் வெளியேறுவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. ரொம்ப நாளா நீங்க வெளியூர்ல நீங்க வேலை தேடிட்டு இருக்கிறீங்க. மிதுன ராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள் வெளியூர்ல வேலை தேடிட்டு இருக்கிறீங்க. இல்லை என்னுடைய குடும்பத்தை இடமாற்றம் செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், இங்கேருந்து ஃபாரின்ல போய் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், அங்க என்னுடைய குடும்பத்தை கூ வரவழைச்சுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அதற்குண்டான ஒரு சாதகமான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. நீங்க உங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்வதற்கு உண்டான அனு அனுகூலமான ஒரு மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் மிதுனராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மாதத்துல இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு திடீர் பண வரவுகள், திடீர் திருப்பங்கள், உங்களுடைய கடன்கள் எல்லாம் அடையக்கூடிய அளவிற்கு வருமானங்கள், ஏதாவது வரவேண்டிய வருமானங்கள், உங்களுக்கு நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்கங்க. இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் சகிதம் அதிகமாக இருக்கக்கூடிய பேர் மிதுனராசி அன்பர்கள் தான். இவர்களுக்கு நண்பர்கள்ட்ட கொடுத்த கூடி கொடுத்த அந்த கடனாகப்பட்டது இந்த மாதத்துல வரவேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். எவ்வளவோ வருஷமாச்சு நான் கொடுத்ததையே மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல அந்த வரவேண்டிய பண வருமானம் உங்களுக்கு வரப்போகுது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அங்க வெளிநாடு சம்பந்தமான ஒரு கன்சல்டன்சி தொழிலில் இருக்கிறவங்க, அடுத்து சாஃப்ட்வேர் தொழிலில் இருக்கிறவங்க, இந்த மாதிரியான தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய வருமானம் வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கு. ஆஃபர்ஸ் நிறைய வரும். வேற வேற கண்ட்ரீஸ்ல இருந்துலாம் உங்களுக்கு ஆஃபர்ஸ் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு உணவு சம்பந்தப்பட்ட தொழில் வச்சிருக்கிறீங்க, சூப்பர் மார்க்கெட்டோ இல்லை இறைச்சி கடையோ ஏதோ ஒன்று வச்சிருக்கிறீங்கன்னா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் ஒரு சின்ன ஒரு டவுன் வந்துட்டு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இறக்கம் வந்துட்டு அந்த தொழிலில் ஒரு ஏற்றம் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கு. ஏன்னா அவங்களுடைய ராசி அதிபதி மூன்றாம் இடத்திற்கு வரும்போது ஒரு சின்ன இறக்கம் வரும். அதுக்கப்புறம் ஒரு ஏற்றம் வருவதற்கு உண்டான நான்காம் இடத்திற்கு வரும்போது அது ஒரு ஏற்றம் வருவதற்கு உண்டான ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கும். ஏதாவது ஒரு மாற்றங்கள் செய்யணும் விருப்பப்படுறீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்துக்கோங்க. ஆய்வு செய்துட்டு அதற்குண்டான ஒரு மாற்றங்களை நீங்க செய்துக்கலாம். வேலையில இருக்கக்கூடியவர்கள் இங்க அதிகமான ஒரு மாறக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், அதாவது ஒரு வேலை மாற்றமோ இல்லை ரெசிஷன் ஏற்படுவதற்கோ உங்களை வேலையிலிருந்து வெளியேற்றுவதற்கு உண்டான ஒரு நேரமோ இருக்கக்கூடிய ஒரு கால அமைப்பாக தான் இருக்கு. நீங்க அதனால ரொம்ப பயப்பட வேண்டாம். இந்த வேலை போனாலும் அடுத்தடுத்து உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக காத்துட்டு இருக்குது. சில பேர் வேலையை விட்டுட்டோம், நாங்க ஜூன் ஜூன் மாதத்திலேயே வேலையை விட்டுட்டோம், இப்போ எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்துல வேற இடத்துல நீங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வேற இடத்துல வேலை கிடைப்பதற்கு ஒரு சாதகமான அமைப்பா இருக்க போது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா இந்த கோச்சார நிலவரப்படி நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சியினுடைய நிலவரப்படி நீங்க வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா பெருமாளை நல்லா வழிபாடு பண்ணுங்க. பெருமாளுக்கு ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து அந்த பெருமாள் வழிபாடு பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்து கடன் பிரச்சனை, குடும்பம் சம்பந்தமான பிரச்சனை எல்லாம் தீர்வுக்கு வருவதற்கு இந்த மாதம் ஒரு ஒரு மா முதல் தளமாக இருக்கும், ஒரு அடித்தளமாக அமையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிற பலன்கள் எல்லாமே கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜாதகப்படி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். அதுபோக நான் கலந்தாய்வு, ஜோதிட ரீதியாக கலந்தாய்வு கொடுத்துட்ருக்கிறேன். அதாவது குடும்பம் சம்பந்தமாக, கல்வி சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக இந்த மாதிரியா வாழ்க்கையில வழிகாட்டுதலே எங்களுக்கு இல்லை, நாங்கள் எங் யாரோடைய வழிகாட்டுதலும் இல்லாமல் தனியாகவே வாழ்க்கையில பயணித்துட்டு இருக்கிறோம், அடுத்தடுத்து என்ன செய்யணுன்ற ஒரு அட்வைஸ் கூட இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கலந்தாய்வில் நீங்கள் பங்கேற்றுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு அது ஜோதிட ரீதியாக அந்த கவுன்சிலிங் கொடுக்கப்படும். உங்களுக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, நாங்கள் பிறந்ததுலேருந்தே எங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் எழுதலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக பிடிஎஃப்ல உங்களுக்கு ஜாதகமும் கொடுக்குறோம். அதை கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.